எப்பா கொஞ்சம் இந்த போதும், லஞ்சு கட்டுங்க.
Hi, good morning. இன்றைக்கி வந்து நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிட்டோம், என்னன்னு தெரில.
ஆ
அது மாதிரி குட்டி பாண்டாவையும் நாங்கள் எழுப்பாமல் வேலை பார்த்துருக்கோம்.
ஓகே, அவன் எழுந்துக்கலன்னு சொல்லு.
குட்டி அவன் ஏஞ்சிட்டான்.
எழுந்துச்சிட்டானா?
சும்மா அப்போதுருந்தே என்னை பீதி கிளப்பிட்டு இருக்கான். மம்மி அன்வி தெரிஞ்சிச்சா, மம்மி அன்வி.
ஆமாம்,
நான் வந்து பதறி போய் இப்படி வந்து எட்டி பார்ப்பேன், அதை பார்த்து ஜாலி பண்ணுறான். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹாதிக்கு வந்து ஏன் பழம் மட்டும் கொடுக்குறீங்க சாப்பிட்றதுக்கு, களி பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் ஹெவியாக கொடுங்கன்னு. அவன் வந்து வீட்லேயே வந்து மில்லட் களி இல்லைன்னா உளுந்து களி சாப்பிட்ருவான். ஸோ வந்து இது அவனோட பிரேக்குக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்காக கொடுக்குற ஒரு fruit. Banana and pineapple French fries.
Okay.
இதில் ஹனியை குழுவலாக தூவுறோம்.
இப்போ பைனாப்பிளே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்துருச்சாப்பா?
அது ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகேப்பா.
பா இவ்வளோ ஹனி இன்னைக்கு.
ம், எங்கே பாட்டில் இல்லையா?
ஹனி ஹனி என் சொத்து
நெக்ஸ்ட்டு வேன் வந்துடும், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் கே கேக்குன்னு.
வந்துருச்சு.
வந்துச்சு வேனு.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னைக்கு தால் கிச்சடி பண்ணேன்.
ம்
சீரக சம்பா ரைஸ் குருணையில் நல்லா வந்திருக்கு.
ம்
உங்களுக்கு வந்து நான் எந்த ரெசிபி இன்னைக்கு ஷூட் பண்ணல, ஏன்னா வந்து ஒரு அன்வீட் பார்த்துட்டு இருந்தனால. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு சாட்டர்டேக்குள்ளே அதை ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா?
ம்
போதும்.
போதும்னு ஒரு கரண்டிலே சொல்லக்கூடாது.
ம் இன்னொரு கரண்டி எடுத்து அப்படியே ஊட்டி விடு.
பப்பு போவாங்க.
இது வந்து ஆ பப்பு புவா. தால் கிச்சடினா பேர் பப்பு புவா.
ஓகே.
இது வந்து பொட்டேட்டோ பைட்ஸு. இதுவும் நல்லா தான் வந்திருக்கு. நான் சனிக்கிழமை இதுவும் இதுவும் மறுபடியும் நான் செஞ்சு நான் போஸ்ட் பண்ணுறேன்.
பொட்டாட்டோ பைட்ஸா? பொட்டாட்டோ மம்மி, இது பொட்டாட்டோ பைட்ஸா?
ம்
ம் அதுக்கப்புறம் இது வந்து கேரட் கேக்கு.
ம் ம்
டேஸ்ட் வைஸ் நல்லா வந்திருக்கு. ஆனால் வந்து பேக்கிங் பேக்கிங் ட்ரே வந்து பிரெட் ட்ரே கிடையாது, ஃப்ளாட் ட்ரேல ஊற்றுனதுனால கொஞ்சமாக வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆயிடுச்சு.
மாடல் வைஸ் நல்லா இல்லையா?
ஸோ அந்த மாதிரி நான் வந்து சேர்த்து எஸ் நான் இதே வந்து சனிக்கிழமை நான் என்னோட மிஸ்டேக் சரி பண்ணி நான் போஸ்ட் பண்ணுறேன்.
இப்போ டிசைன் நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேறு என்ன மிஸ்டேக் பண்ண?
உங்க கல்யாணம் பண்ண தான் நான் பண்ண பெரிய மிஸ்டேக்.
அவமானம் உனக்கு தேவையா?